Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இந்த 7 அறிகுறிகளை வச்சு உங்க காதல் கண்டிப்பா கல்யாணத்துல முடியுமான்னு கண்டுபிடிக்கலாம். இன்று எல்லாம் காதல் என்றால் எத்தனை நாளா காதலிக்கிற என்று கேட்கும் அளவிற்கு காதலின் ஆயுள் குறைந்து விட்டது. இதற்கு காரணம் காதல் என்பது ஃபேஷனாக மாறியதுதான். தன் நண்பன் காதலிக்கிறான், தோழி காதலிக்கிறாள் என வராத காதலை காதல் என்ற பெயர் கூறி வரவழைத்து மனம் நொந்து பிரிந்து விடுகிறார்கள். இதில் என்ன தவறு நிகழ்கிறது என்றால், இருவரில் ஒருவர்தான் தவறு செய்கிறார்கள், மற்றொருவர் உண்மையாக காதலித்து ஏமாந்து போகிறார். எனவே நீங்கள் காதலிக்கும் நபருக்கு உண்மையிலேயே உங்கள் மீது காதல் உள்ளதா, இல்லை அது வெறும் மாயையா என அவரது சில குணாதிசயங்கள் மற்றும் அவரிடம் வெளிப்படும் அறிகுறிகளை வைத்து அறிந்து கொள்ளலாம். மகிழ்ச்சி. உங்கள் மகிழ்ச்சியை தன் மகிழ்ச்சியாக எண்ணும் குணம். நீங்கள் வருந்தும் போது அவர்களது வாழ்க்கையில் இருக்கும் தனிப்பட்ட மகிழ்ச்சியை உதறிவிட்டு தன் தோள் கொடுத்து உங்களை அரவணைப்பது. பயணம். எங்கு சென்றாலும் உங்களது துணையை நாடுவது. நீங்கள் இன்றி எங்கும் வெளியிடங்களுக்கு செல்ல விருப்பமின்றி இருப்பது. உங்களுடன் செல்லும் போது மட்டுமே அதீத மகிழ்ச்சி அடைவது. பணம். பணம் என்பதை பொருட்படுத்தாமல் உறவை மட்டுமே பொருட்படுத்துவது. தன் பணம் உன் பணம் என்று எந்த வேறுபாடும் இன்றி நாம் நமது சேமிப்பு என்று சேர்த்து பார்க்கும் பண்பு. பொறுப்பு. தன் வாழ்க்கை மட்டுமன்றி உங்கள் வாழ்க்கை மீதும் தொழில் வேலைகள் மீதும் கூட பொறுப்பாக செயலாற்ற உதவுவது. அக்கறை. உங்கள் உடல் நலன் மனநலன் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது. நீங்கள் சிறிதளவு தவறு செய்தாலும் அதை முழு உரிமையுடன் தட்டி கேட்பது. வீட்டார் மீதான மதிப்பு. உங்கள் வீட்டு ஆட்கள் மீது குறை கூறுவதை குறைத்து கொண்டு அவர்கள் மீதும் நல்ல மதிப்பு கொண்டு அவர்களையும் தன் குடும்பத்தார் போல எண்ணுவது. எதிர்கால திட்டம். திருமணத்திற்கு பிறகு நாம் என்ன செய்ய போகிறோம்? சேமிப்பு. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்ல என்ன செய்ய வேண்டும்? வீடு, நிலம், வாகனம் வாங்குதல் போன்றவைகளுக்கு சேமிப்பு குறித்து திட்டமிடுதல் என எதிர்கால திட்டங்கள் கொண்டிருப்பது.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். இந்த 7 அறிகுறிகளை வச்சு உங்க காதல் கண்டிப்பா கல்யாணத்துல முடியுமான்னு கண்டுபிடிக்கலாம். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.